வணக்கம். T N E B I T I களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான electrician wireman question. First question, தீயை அணைக்க எந்த முறை கையாளப்படுகிறது? ஆப்ஷன் ஏ எரிபொருளை தீயிற்கு சேர்க்கும் முறை, எரிபொருளை தீயிலிருந்து நீக்குவது, தீயை தண்ணீரை அடித்து வெப்பத்தை குறைக்கும் வழி, தீயிற்கு ஆக்சிஜன் கிடைப்பதை தடை செய்வது. ஆன்சர் தீக்கு ஆக்சிஜன் கிடைப்பதை தடை செய்வது. ரெண்டாவது கொஷின், இயற்பியல் பாதிப்பு எது? ஆப்ஷன் ஏ புகைப்பிடித்தல், அதிர்வு, அரிமானம், ரேடியோ ஆக்டிவ். ஆன்சர் அதிர்வு. மூணாவது கொஷின், தீயணைப்பானை பயன்படுத்தும் செயல்முறையில் சரியான வரிசை முறை எது? ஆப்ஷன் ஏ இழுக்க, நோக்கம், அழுத்த, தெளிக்க. இழுக்க, நோக்கம், தெளிக்க, அழுத்த. தள்ளு, சீராக அமைத்தல், அழுத்த, தெளிக்க. தள்ளு, சீராக அமைத்தல், தெளிக்க, அழுத்த. ஆன்சர் இழுக்க, நோக்கம், அழுத்த, தெளிக்க. கொஷின் நம்பர் ஃபோர், எந்த வகையான பிளேயர் ஒயரை வளைக்கவும் மடக்கவும் பயன்படுகிறது? Option A flat nose plier, long nose plier, round nose plier, diagonal cutting plier. Answer round nose plier. ஐந்தாவது கொஷின், பின்சரின் பயன் என்ன? ஆப்ஷன் ஏ ஃப்ளெக்சிபிள் ஒயரை முறுக்க, சிறிய விட்டமுள்ள கம்பியை வெட்ட, மரத்தில் உள்ள தேவையற்ற ஆணிகளை வெளியெடுக்க, விரல்கள் நுழைய முடியாத இடத்தில் சிறிய பொருள்களை பிடிக்க. ஆன்சர் மரத்தில் உள்ள தேவையற்ற ஆணிகளை வெளியெடுக்க. ஆறாவது கொஷின், எச்சரிக்கை குறியீடு எந்த பின்புல நிறத்தின் மேல் அமைக்கப்பட்டிருக்கும்? ஆப்ஷன் ஏ நீல நிறம், வெள்ளை, மஞ்சள், பச்சை. ஆன்சர் மஞ்சள். கொஷின் நம்பர் ஏழு, எந்த கழிவு அகற்றும் முறை வெப்பத்தை உற்பத்தி செய்யும்? ஆப்ஷன் ஏ மறுசுழற்சி, மக்குதல், எரித்து சாம்பலாக்குதல், கழிவு கலவை. ஆன்சர் எரித்து சாம்பலாக்குதல். எட்டாவது கொஷின், எந்த பர்சனல் ப்ரொடெக்டிவ் எக்யூப்மெண்ட்ஸ் புகையிலிருந்து பாதுகாக்க உபயோகப்படுத்தப்படுகிறது? ஆப்ஷன் ஏ உள்ளாடைகள், கண்ணாடி, காது மாஸ்க், மூக்கு மாஸ்க். மூக்கு மாஸ்க்.
பிஸ் விரிவாக்கம் என்ன? A Board of Indian Standard, Bureau of Indian Standard, Board of International Standard, Bureau of International Standard. Answer Bureau of Indian Standard. பத்தாவது கொஷின், தீயை அணைக்கும் வழிமுறைகளில் ஸ்டார்விங் என்பது என்ன? ஆப்ஷன் ஏ தீயின் மீது எரிபொருளை சேர்த்தல், தீயை குளிர்விக்க நீரை சேர்த்தல், தீயிலிருந்து எரிபொருளை அப்புறப்படுத்துதல், தீயிற்கு ஆக்சிஜன் கிடைப்பதை தடை செய்தல். ஆன்சர் தீயிலிருந்து எரிபொருளை அப்புறப்படுத்துதல். பதினொன்றாவது கொஷின், வயிற்றிலும் மார்பிலும் காயம் ஏற்பட்டால் செய்யக்கூடிய செயற்கை சுவாச முறை எது? ஆப்ஷன் ஏ ஸ்கேபர்ஸ் முறை, பி வாய் வாய் சுவாச முறை, சி வாய் மூச்சு சுவாச முறை, டி நெல்சன் ஆர்ம் லிஃப்ட் பின்புற அழுத்த முறை. ஆன்சர் நெல்சன் ஆர்ம் லிஃப்ட் பின்புற அழுத்த முறை. பன்னெண்டாவது கொஷின், மாரடைப்பால் பாதிக்கப்பட்டவரை எவ்வாறு அடையாளம் காண்பாய்? ஆப்ஷன் ஏ முதுகுத்தண்டில் அதிக வலி இருக்கும், வாய் இறுக்கமாக மூடப்பட்டிருக்கும், வயிற்றில் அதிக வீக்கம் இருக்கும், உதட்டை சுற்றி நீல நிறம் பரவி இருக்கும். ஆன்சர் உதட்டை சுற்றி நீல நிறம் பரவி இருக்கும். பதிமூணாவது கொஸ்டின், காயத்தால் பாதிக்கப்பட்ட நபருக்கு காயத்தில் இரத்தத்தை நிறுத்த என்ன செய்ய முதலுதவி வேண்டும்? களிம்பை போட வேண்டும், பாதிக்கப்பட்ட இடத்தை மேல் நோக்கி வைக்க வேண்டும், பாதிக்கப்பட்ட பகுதிக்கு கட்டு போட வேண்டும், பாதிக்கப்பட்ட இடத்தை அழுத்த வேண்டும். ஆன்சர் பாதிக்கப்பட்ட இடத்தை அழுத்த வேண்டும். பதினான்கு, மின் அதிர்ச்சியினால் பாதிக்கப்பட்ட ஒருவர் மின்சாரத்தோடு தொடர்பு கொண்டிருக்கும் போது உடனடியாக செய்ய வேண்டியது என்ன? ஆப்ஷன் ஏ இழுத்தோ அல்லது தள்ளியோ மின் தொடர்பிலிருந்து நீக்க வேண்டும், குழுமத்தில் உள்ளவருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும், மின் தொடர்பில் உள்ளவரை அதிலிருந்து விடுவிக்க வேறு ஒருவரின் உதவியை நாட வேண்டும், பவர் சப்ளையை சுவிட்ச் ஆஃப் செய்து மின்சாரத்தை தடை செய்ய வேண்டும். ஆன்சர் பவர் சப்ளையை சுவிட்ச் ஆஃப் செய்து மின்சாரத்தை தடை செய்ய வேண்டும். பதினைந்து, தலையில் காயம் ஏற்பட்டவரை உயிர் பிழைக்க தேவைப்படும் பொன்னான நேரம் எவ்வளவு? ஆப்ஷன் ஏ முதல் பதினைந்து நிமிடங்கள், முதல் முப்பது நிமிடங்கள், முதல் நாற்பத்தைந்து நிமிடங்கள், முதல் அறுபது நிமிடங்கள். ஆன்சர் முதல் முப்பது நிமிடங்கள். பதினாறு, அதிக பளுவை உயர்த்த நகர்த்த எந்த முறை பயன்படுகிறது? ஆப்ஷன் ஏ இழுவை இயந்திரம், பி கிரேன் மற்றும் ஸ்லிங்ஸ், சி லேயர்ஸ் மற்றும் ரோலர்ஸ், டி இயந்திரம் நகரும் தளம். ஆன்சர் கிரேன் மற்றும் ரோலர்ஸ்.
பதினேழாவது கொஷின், பாதிக்கப்பட்டவரின் எந்த நிலை சுய நினைவில்லா நிலையை குறிக்கிறது? ஆப்ஷன் ஏ மயக்க நிலையில் இருப்பார், ஆனால் நம் அழைப்பிற்கு பதிலளிப்பார். சுய நினைவில் இருப்பார், ஆனால் நம் அழைப்பிற்கு பதிலளிக்க மாட்டார். சுவாசம் இருக்கும், பதிலளிக்க மாட்டார். உணர்வை இழந்திருப்பார், நம் அழைப்பிற்கு பதிலளிக்க மாட்டார். ஆன்சர் உணவு உணர்வை இழந்திருப்பார், நம் அழைப்பிற்கு பதிலளிக்க மாட்டார். பதினெட்டாவது கொஷின், நோய் தொற்றின் காரணமாக ஏற்படும் தொழில்சார் சுகாதார அபாயம் எவை? ஆப்ஷன் ஏ மின்சார ஆபத்து, பி உயிரியல் ஆபத்து, சி உடற்பயிற்சி சம்பந்தமான ஆபத்து, மனோரீதியாக வரும் ஆபத்து. ஆன்சர் உயிரியல் ஆபத்து. பத்தொன்பதாவது கொஷின், வீசி எறியப்படும் குப்பைகளை சேமித்து எந்த முறையில் அதிகமான எனர்ஜியை பெற முடியும்? ஆப்ஷன் ஏ நிலத்தை நிரப்புவது, பி மறுசுழற்சி, சி எரிக்க வைப்பது, டி மக்கிய உரம். ஆன்சர் மறுசுழற்சி, ரீசைக்கிளிங். இருபதாவது கொஷின், தீயை அணைப்பதற்கு பயன்படும் ஸ்மூத்ரிங் முறை என்றால் என்ன? ஆப்ஷன் ஏ தீயுடன் எரிபொருளை சேர்த்தல், எரிபொருளை தீயிலிருந்து நீக்குதல், தீயிலிருந்து வெப்பத்தை பிரித்தல், தீக்கு ஆக்சிஜன் கிடைப்பதை தடை செய்தல். ஆன்சர் தீக்கு ஆக்சிஜன் கிடைப்பதை தடை செய்தல். புரிஞ்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.